அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன் அபி மர்சத் கன்னாஸ் இப்னு அல் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அன்னஹு கால் சமீத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகுல் லா துஸல்லு இலல் குபூர் வலா தஜ்லிசு அலைஹா ரவாஹு முஸ்லிமுன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானா அல் அலியுல் அலீம் வ ஸதக ரசூலுஹு நபியுல் கரீம். ஹஜ்ரத் அபூ மர்சத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டிருக்கிறேன் என்று கூறுகிறார்கள். கபர்களை நோக்கி நீங்கள் தொழாதீர்கள், கபர்கள் மீது நீங்கள் அமரவும் செய்யாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நவின்றார்கள். முஸ்லிம் ஷரீஃபிலே ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கபர் ஜியாரத் என்பது நம்முடைய மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம். அதில் சிந்தித்தும் சந்தேகம் கிடையாது. ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் அதற்கான அந்த கட்டுப்பாடுகளோடு ஒழுங்குமுறைகளோடு ஜியாரத்து செய்யலாம். அப்படி ஜியாரத்து செய்கிற போது யாரை நாம் ஜியாரத்து செய்கிறோமோ அவர்களை பார்த்து ஓத வேண்டிய சொல்ல வேண்டிய அந்த சலாத்தை நாம் சொல்லிக் கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமி முஃமினீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன் அன்துமுஸ் ஸலஃப் வ நஹ்னு பில் அஸர் நஸ்அலுல்லாஹு லனா வலக்கும் அல் ஜன்னா என்கிற யக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும் அஜ்மைன் என்கிற துவாவை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் சலாம் கூறுகிற போது, கபராளிகளை பார்த்து நாம் சலாம் கூறுகிற போது அதில் நமக்கு கிடைக்கின்ற பயன் என்னவென்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நவின்றார்கள், நீங்கள் கபர்களை ஜியாரத்து செய்யுங்கள், ஜியாரத் என்பது உங்களுக்கு மௌத்தை நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது. அந்த பலன் நமக்கு கிடைக்கிறது. பன்னூற்றுக்கணக்கான மையத்துமார்கள் அடக்கமாயிருக்கிறார்கள். நம்முடைய பெற்றோர் பலர், நம்முடைய மூதாதையர்கள், உற்றார் உறவினர்கள், சொந்தக்காரர்கள், ஊரார், அந்த இடத்திற்கு சென்று நாம் அவர்களை இடையிடையே நாம் ஜியாரத்து செய்கிற போது, அவர்கள் சலாம் உரைக்கிற போது, நாமும் ஒரு நாள் இப்படி இறந்துதான் ஆக வேண்டும், நமக்கும் மௌத்து நிச்சயமாக இருக்கிறது, பிறப்பு எப்படி உறுதியோ அதே போன்று இறப்பும் உறுதியானதாக இருக்கிறது என்கின்ற நினைவு வருமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அதை ஓப்பனாகவே பேசுகிறார்கள். ஃபைன்னஹா துதக்கிருல் ஆகர, ஆகரத்தையும் அதை ஞாபகப்படுத்தும். நீங்கள் மௌத்தாவீர்கள் மட்டுமல்ல, ஆகரத்தில் நீங்கள் எழுப்பப்படுவீர்கள், அந்த பாசுடைய சிந்தனை உங்களுக்கு வரும் என்று கூறுகிறார். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் பெண்கள் ஜியாரத்து செய்ய செல்கிற போது அதற்கு சில கட்டுப்பாடுகள், சட்ட திட்டங்கள் இருக்கின்றன. அவர்கள் தனியாக செல்லக்கூடாது. மட்டுமல்லாமல் அங்கே ஜியாரத்து செய்ய சென்ற நேரத்திலே வாய்க்கு வந்ததை நாம் உளறிவிடவும் கூடாது. எனவேதான் ஆரம்ப காலத்திலே ஜியாரத்தை தடுத்திருந்தார்கள் நபிகள் நாயகம். ஐயாமுல் ஜாஹிலியா அறியாமை காலத்திலே மையத்துகளை ஜியாரத்து செய்கிற போது புலம்பிக் கொண்டிருப்பார்கள். இந்த மையத்துகள் செய்யாத நன்மைகளை எல்லாம் செய்ததாக அவர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள். இந்த பழக்கத்தை தடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய ஒரு குறிப்பிட்ட காலம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நீங்கள் ஜியாரத்தை செய்ய வேண்டாம் என்று தடுத்திருந்தார்கள். நாம் ஹதீஸ் கிதாபுகளிலே பார்க்கிறோம். பின்பு ஓரளவுக்கு மக்கள் ஈமானிலே வலுவாக ஆகிவிட்ட போது ஜியாரத்து செய்ய சென்றோம் என்றால் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த ஆதாபுகளை அறிந்து விட்ட போது அனுமதித்தார்கள் அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வினவினார்கள். நாம் பார்க்கிறோம், நான் ஜியாரத்து செய்ய சென்றால் நான் என்ன ஓத வேண்டும் யா ரசூலல்லாஹ் என்று கேட்டபோதுதான் நாம் எடுத்த மாத்திரத்திலே சொன்ன அந்த வாசகங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள் நாம் பார்க்கிறோமே. அப்படியானால் பெண்கள் ஜியாரத்து செய்யலாம், முறையே செய்யலாம் என்பது நமக்கு தெரிய வருகிறது. அதை அடுத்து இங்கே சில மசாயில்கள், மார்க்க சட்டங்கள், ஃபிக்ஹ் சட்டங்கள் கூறுகிறார்கள். நீங்கள் கபர் ஜியாரத்து செய்ய செல்கிற போது அங்கே கபராளிகள் அடக்கமாயிருப்பார்கள். நல்லோர்கள், பெரியோர்கள், நாதாக்களையும் கூட நீங்கள் ஜியாரத்து செய்ய செல்வீர்கள். அப்படி செய்கிற போது அங்கே தொழுகை நேரம் வந்து விட்டால் தொழுகைக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இடத்துல போய் நீங்கள் தொழுவது உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு விஷயம். காரணம், நீங்கள் எங்கே ஜியாரத்து செய்ய சென்றாலும் அங்கே நிச்சயமாக அருகே பள்ளிவாசல்கள் இருக்கத்தான் செய்கின்றன. எனவே பள்ளிவாசல்களில் சென்று தொழுவது மிகச் சிறப்பு. பெண்களுக்கு என்று தனி இடங்கள் இருக்கும், அவர்கள் அங்கே தொழுது கொள்வார்கள். அவ்வாறு இல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் கபர்களை நோக்கி தொழாதீர்கள், கபர்களை நோக்கி நீங்கள் தொழாதீர்கள். காரணம், கபர்களை நோக்கி நீங்கள் தொழுதீர்கள் என்றால் இமாமார்கள் விளக்கம் தருகிறார்கள், அதில் அத்தஷப்புஹு பில் அஸ்னாம், சிலைகளை நோக்கி வணங்குவது போன்ற ஒரு தோற்றம் அங்கே கிடைக்கிற காரணத்தினாலே மாற்றார்கள் பார்க்கிற போது இவர்கள் கபர் வணங்கிகளாக இருக்கிறார்கள், கபர் பரஸ்தியாக இருக்கிறார்கள் என்று தவறாக விளங்கிவிடக்கூடாது என்பதனாலேயே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பேசுகிறார்கள், நீங்கள் கபர்களை நோக்கி தொழாதீர்கள் என்று சொல்லுகிறார். தொழுகை நேரம் வந்துவிட்டால் நாம் தொழுவதற்கு என்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற அந்த ஸ்தலத்திற்கு நாம் சென்று விட வேண்டும். இமாமார்கள் இன்னும் சற்று விளக்கமாகவே கூறுகிறார்கள், கபருக்கு வலப்பக்கமோ இடப்பக்கமோ கபர்களுக்கு நடுவே கூட தொழுவதை நாம் தவிர்த்து விட வேண்டும். என்ன காரணம்? கபராளிகளுக்கு சங்கை செய்வதாக ஆகிவிடும். அங்கே நாம் தொழுகைகளை யாரை நாம் சங்கை செய்ய வேண்டும்? அல்லாஹுவை சங்கை செய்ய வேண்டுமா, இல்லை கபராளிகளை சங்கை செய்ய வேண்டுமா?
எனவே அதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்றும் இமாமார்கள் ஃபிக்கு சட்ட நூல்களே சற்று விளக்கமாகவே கூறுகிறார். அதே சமயத்தில் ஒரு இடத்துல நிர்பந்தமாக தொழ வேண்டியிருக்கிறது. கபர்கள் நமக்கு பின்னே இருக்குமானால் நாம் முன்னே தொழுதோம் என்றால் மார்க்கத்திலே தடை கிடையாது. கபர்கள் இதெல்லாம் கிதாபுல வருகின்ற வாசகங்கள், ஃபிக்கு கிதாபுல வருகின்ற வாசகங்கள் அருமை சகோதரர்களே. காரணம், அப்போது நாம் கபராளிகளை நாம் கண்ணியப்படுத்தியதாக ஆகாது, கபராளிகளை தொழுததாக ஆகாது. மாற்றாருடைய மனங்களிலே எந்த ஒரு டவுட், குழப்பத்திற்கு வேலை இருக்காது. கபர்கள் பின்பக்கமாக இருக்க முன்பக்கமாக நமக்கு நின்று தொழுவதற்கு வாய்ப்பு இருக்குமானால் முன்பக்கமாக நாம் நின்று தொழுக வேண்டும். காரணம், வணக்கம் என்பது ஈயாக்க நாபுது ஒ ஈயாக்க நஸ்ஸயின் என்கிற அந்த வசனத்தை நாம் பார்க்கிறோமே, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடத்திலே உதவி வேண்டுகிறோம் என்று நாம் பார்க்கிறோமே, அந்த வார்த்தை எந்த ஒரு நிமிஷத்திலும் எந்த ஒரு நொடியிலும் மிஸ் ஆகிவிடக்கூடாது. அந்த இபாதத், அந்த இஸ்தியானா என்பது அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமாக இருக்க வேண்டும். எனவேதான் கபர்களை அமர்வதையும் தடுத்திருக்கிறார்கள். இதையும் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டும். மையத்துகளை அடக்கம் செய்வதற்காக நாம் சென்றிருப்போம். அங்கே சில சமயங்களில் கால்கள் கடுக்கும், சற்று நேரம் நிற்பது நம்முடைய ஒரு பலகீனம், நம்முடைய அது வயோதிகத்தின் காரணத்தினால். அப்போது கபர்களுக்கு நடுவே நாம் அமரக்கூடாது, கபராளிகளையும் நாம் அவமதித்து விடக்கூடாது. இதையும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிர்கிறார்கள். கபர்களுக்கு நடுவே கபர்களிலேயே போய் நீங்கள் அமர்ந்தீர்கள் என்றால், நடுவே அமர்வதல்ல, கபர்களிலேயே போய் நீங்கள் அமர்ந்தீர்கள் என்றால் உள்ளே கபராளிகளை நீங்கள் அவமதித்ததாக ஆகிவிடும் என்கிற காரணத்தினாலே நீங்கள் என்ன செய்யாதீர்கள், கபராளிகள் மேலே அமராதீர்கள் என்றும் நமக்கு தடுக்கிறார். அருமை சகோதரர்களை, பெரியவர்களே, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் பயந்தார்கள். என்ன பயம் என்று கேட்டால், நாம் இறந்து போய்விட்டோம் என்றால் நம்முடைய கபர்களை மஸ்ஜிதுகளாக ஆக்கி நம்முடைய கபர்களை வணக்க ஸ்தலங்களாக ஆக்கி விடுவார்கள் என்று பயந்தார்கள். எனவேதான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்முடைய அந்திம காலத்திலே சொல்வார்கள், லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா இத்தஹது குபூர அன்பியாஹி மசாஜித. இது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிய ஒரு திருவாக்காக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யகூதிகளையும் நசாராக்களையும் சபிப்பானாக. அவர்கள் தங்கள் அன்பியாக்கள் அந்த இறந்த அந்த மன்னரைகள், அடக்கமாக இருக்கக்கூடிய அந்த மன்னரைகளை பள்ளிவாசல்களாக ஆக்கி கொண்டார்கள். பள்ளிவாசலில் தொழுவது போன்று என்ன செய்தார்கள், அவர்கள் அந்த கபர்களை தொழ ஆரம்பித்து விட்டார்கள். அல்லாஹ் சபிப்பானாக என்று அன்னலார் சொன்னதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், தங்களுடைய அந்திம காலம், தங்களுடைய அந்த மரத மௌத்துடைய காலம், அந்த காலகட்டத்தில் அவர்கள் சொன்ன காரணம், என்னுடைய மன்னரை பள்ளிவாசலில் இருப்பது வேறு விஷயம், ஆனால் என்னுடைய மன்னரையை நோக்கி நீங்கள் தொழுது விடக்கூடாது. அதை ஒரு வணக்கஸ்தலமாக, மஸ்ஜித் என்றால் வணக்கஸ்தலம், வணக்கஸ்தலமாக ஆக்கிவிடக்கூடாது என்று எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள் அருமை சகோதரர்களை பெரியவர்கள். அப்படியானால் நாம் கபர் ஜியாரத் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட விஷயம் என்பதை விட அது ஒரு சுன்னத்தான காரியம் என்பதுதான் மார்க்கத்தில் நமக்கு தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு என்று சில ஒழுங்குமுறைகள், கடப்பாடுகள், கட்டுப்பாடுகள் இருக்கின்றன.
கபர்களை சில ஊர்களில் என்ன செய்கிறார்கள், பள்ளிவாசலை இழுத்து கட்டுகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காரணமாக வேறு இடம் இல்லை, பள்ளிவாசலை விஸ்தரிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. விஸ்தரிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிற போது பள்ளிவாசலை கபரிலே கொஞ்சம் கூடுதலாக, கபரஸ்தானிலே கொஞ்சம் கூடுதலாக இடம் இருக்கிற போது கபரஸ்தானில் ஒரு பகுதியை பள்ளியிலே சேர்த்து கொள்ளலாமா என்று நமக்கு வினா தொடுப்பார்கள், ஃபத்வா கேட்பார்கள். அதற்கு மார்க்க கிரந்தங்களிலே நமக்கு தெளிவான ஆதாரம் கிடைக்கிறது. ஆம், அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணுவது தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் சமீபத்திலே அங்கே மையத்துகள் அடக்கப்பட்ட இடமாக இருக்கக்கூடாது. சமீபத்திலே மாறாக கொஞ்சம் முத்தத்தை தவீலா என்பார்கள். ஒரு குறிப்பிட்ட காலம் நீண்டிருக்குமானால் அங்கே அப்படி இழுத்து நாம் பள்ளிவாசலே கட்டலாம். ஒரு குறிப்பிட்ட காலம் என்றால் என்ன அர்த்தம்? ஒரு மையத் நல்லடக்கம் செய்யப்பட்டால் அதிகபட்சம் ஒரு 30 வருஷத்திலிருந்து 40 வருஷம் வரை நாம் காத்திருக்கலாம். அதற்கு பின்பு அது மண்ணோடு மண்ணாக மக்கி போய்விடும். தீசால் அல்லது சாலிசால் என்று குறிப்பிடுகிறார்கள். கிதாபுகளில் உள்ள வாசகங்களைத்தான் நாம் இங்கே எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறோம். எனவே நீங்கள் எங்கே பள்ளிவாசலை விஸ்தரித்து கட்டுகிறீர்களோ கபரஸ்தானோடு சேர்த்து அங்கே சமீபத்திலே, அதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு உள்ளே யாரும் அடக்கம் செய்யப்படாமல் இருக்குமானால் நாம் என்ன செய்யலாம், அங்கே நாம் இழுத்து கட்டலாம். அப்படியே ஒரு காலம் கடந்து விட்டதற்கு பின்னாலும் கூட, குறிப்பிட்ட காலம் கடந்ததற்கு பின்னாலும் கூட நாம் விஸ்தரிப்பதற்காக வேண்டி குழியை தோண்டுகிற போது உள்ளே மையத்திருப்பது தெரிய வந்தார். ஏனென்றால் நல்லோர்கள் நாதாக்களுடைய மையத்துகள் அது அல்லாஹ்வால் பாதுகாக்கப்படும் என்றும் நாம் பார்த்திருக்கிறோம். ஹதீஸ் கிதாபுகளிலே நாம் பார்த்திருக்கிறோம். அன்பியாக்களுடைய கபர்களை மண் தின்னாது, நல்லோர்களுடைய கபர்களை மண் தின்னாது என்பதற்கு பல்வேறுபட்ட ஆதாரங்கள்லாம் இருக்கின்றன. எனவே அவர்கள் நல்லோர்களாக இருந்தால் மண் தின்றிருக்காது. அப்போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், குறிப்பிட்ட காலம் கடந்து விட்டாலும் கூட அந்த மையத்தை அப்படியே அலாக்காக எடுத்து இன்னொரு இடத்துல அடக்கம் செய்வோம். இன்னொரு இடத்துல அடக்கம் செய்துவிட்டு பள்ளிவாசலை விஸ்தரிப்பதற்கு நமக்கு வாய்ப்பு இருக்கிறது. காரணம், அங்கே பள்ளிவாசலை விஸ்தரிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிற காரணத்தினாலே மக்கள் பன்னூற்றுக்கணக்கான மக்கள் அங்கே பல்கி பெருகி விட்டார்கள். ஊர் சிறிய சிற்றூராக இருந்த ஊர் இப்போது பேரூராக மாறிவிட்டது. எனவே தொழுகையாளிகள் அவர்களுக்கு இட வசதி தேவைப்படுகிறது என்கின்ற அந்த லரூரத் என்பார்கள் அரபியிலே, அந்த கட்டாய சூழ்நிலையில இப்படி செய்வதிலே மார்க்கத்திலே தடை ஒன்றுமில்லை என்கிறார்கள். இப்படி கபரஸ்தான் சம்பந்தமான சில சட்டத்திட்டங்கள், கபர் ஜியாரத்து சம்பந்தமான ஒரு சட்டத்திட்டங்கள், இவற்றையெல்லாம் நாம் உள்வாங்கி அதனுடைய அந்த சுன்னத்தான வழிமுறைகள் பிரகாரம் நாம் செயல்படுவதற்கு முயற்சி எடுத்துக்கொள்வோமாக. அல்லாஹ் நல்லர் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.